உங்கள் பகுதியில் நீங்கள் fashion designing, beautician, computer training institute இதெல்லாம் ஆரம்பிக்கணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா என்சிஎஃப்டி ஹைட்ஸ் உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பை வந்து வழங்குறாங்க. இதில் விருப்பப்படுறவங்க மேலே உள்ள காண்டாக்ட் நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம்.
என்சிஎஃப்டினா மேஜிக் ஃபார் விமன்.
என்சிஎஃப்டினா தரமான கல்வி, பெஸ்ட் டீச்சிங் அச்சீவ்மெண்ட்.
என்சிஎஃப்டி பற்றி ஒரே வார்த்தையில் சொல்லணும்னா ஏணிப்படிகள்.
வணக்கம். எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வீடியோஸ்க்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படிங்கிற பட்டன் வந்து ரெட் கலரில் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணீங்க அப்படின்னா பக்கத்தில் வந்து பெல் ஐக்கான் கிடைக்கும். நீங்கள் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா தான் எங்களோட எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து கிடைக்கும்.
வணக்கம். இன்றைக்கி ஆன்லைன் டெய்லரிங் கிளாஸில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி தச்ச சுடிதாரை வச்சு நம்ம எப்படி வந்து அளவு எடுத்து மார்க் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் வந்து சொல்லிக் கொடுக்க போகிறோம். ஸோ நான் லாஸ்ட் வீடியோ போட்டிருக்கும் போது எல்லாருமே கேட்டிருந்தாங்க அளவு சுடிதாரை வச்சு மார்க் பண்ணுறதுக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ. ஸோ நான் ஃபஸ்ட் வந்து லைனிங் ஃபேப்ரிக்கில் இந்த மாதிரி நம்ம வந்து அளவு சுடிதாரை ஃபஸ்ட் நம்ம வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த மாதிரி சுடிதாரை வந்து நல்ல பக்கமாக திருப்பிட்டு டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணிக்கணும். ஸோ இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சுருக்கம்லாம் வந்து சுடிதார்ஸில் வந்து இருக்கும் நமக்கு. ஸோ நீங்கள் ஒரு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப பெஸ்ட் நமக்கு. ஸோ இந்த மாதிரி கரெக்டாக அந்த ஷேப்க்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி எடுத்து விடணும். அளவு சுடிதார் வச்சு மார்க் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எக்ஸாக்டாக நம்ம அந்த அளவுக்கு தான் வந்து மார்க் பண்ணுவோம். அப்படி இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, கரெக்டாக அந்த இதை வந்து நம்ம வந்து சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி எடுத்து விட்டுட்டு ஒரு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது ரொம்ப பெஸ்ட் நமக்கு. ஸோ இந்த மாதிரி சென்டர் ஃபோல்டட் சைடில் இந்த டாப்போட சென்டரும் இருக்கிற மாதிரி பார்த்து வச்சுட்டு நம்ம வந்து இந்த மாதிரி நல்லா கைட்டு வந்து ப்ரெஸ் பண்ணி அந்த சுருக்கம்லாம் இல்லாத மாதிரி பார்த்துக்கலாம். ஸோ இந்த இதுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெக்லைனை பொறுத்தளவுக்கு நான் கரெக்டாக அந்த சென்டரை வந்து இருக்கிற மாதிரி அந்த சென்டர் நெக்லைன் வந்து கரெக்டாக அதில் இருக்கிற மாதிரி நான் ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபர்ஸ்ட் வந்து இப்போ ஆம்கோல் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம். ஸோ ஆம்கோலுக்கு மேலே ஒரு சின்ன மார்க் வந்து நம்ம வந்து கொடுப்போம். ஸோ ஒரு கால் இன்ச் வந்து நமக்கு ஸ்டிச்சிங்க்கு வந்து போயிடும். அதே மாதிரி கீழேயும் அதே மாதிரி ஒரு கால் இன்ச் கீழே மார்க் பண்ணுறேன். ஏன்னா ஸ்டிச்சிங்க்கு வந்து நமக்கு அது வந்து போயிடும். அதுக்காக அதே மாதிரி தையலுக்கு விட்டு நான் ஒரு ஒன்றரை இன்ச் இருந்தால் நான் சீம் அலவன்ஸ் விடுறேன். ஸோ நான் அப்படியே எக்ஸாக்டாக அப்படியே மார்க் பண்ணிடலாம். நம்மளோட அந்த ஸ்லிட் ஆரம்பிக்கிற இடம் வரைக்கும் நம்ம ஒன்றரை இன்ச் விட்டு அப்படியே மார்க் பண்ணிட்டு அந்த ஸ்லிட்டு வர்ற இடத்துக்கு அப்புறத்துல இருந்து நமக்கு சுடிதாருக்கு கீழே வரைக்கும் அந்த ஸ்லிட் வரணும்ல. ஸோ அதுக்காக இந்த மாதிரி கொஞ்சம் வெளியில தள்ளி இந்த மாதிரி நம்ம வந்து அந்த ஷேப்காக நம்ம அந்த ஸ்லிட்டோட ஷேப்காக நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ நான் சீம் அலவன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை இன்ச் வந்து விட்டுருக்கேன். ஓகேவா? நல்ல பக்கமாக திருப்பி இருக்கும். திருப்பிட்டு இந்த மாதிரி ஒன்றரை இன்ச் வந்து விட்டுருக்கோம். விட்டுட்டு இப்போ நெக்லைன் வந்து மார்க் பண்ணிடலாம். அப்புறம் நெக்கோட கேப்பு எல்லாமே நம்ம வந்து மார்க் பண்ணிடலாம்.
ஸோ இந்த நெக்லைன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் வந்து we neckline வந்து வரைகிறேன். ஸோ we neckline அப்படிங்கிறதுனால நம்ம கிராஸாக வந்து ஒரு கோடு வந்து போட்டுடலாம். ஸோ ரொம்ப சிம்பிள் தான். அளவு சுடிதாரை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணுறதுங்கிறது. மெயினாக வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் ஒரு அயன் பண்ணிட்டீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் மார்க் பண்ணுறதுக்கு, அதுக்காக தான். ஸோ இப்போ ஆம்கோல் வளைவு எல்லாமே நம்ம வந்து வரைஞ்சி விட்டுறலாம். ஸோ இப்போ நம்ம மார்க் பண்ணியாச்சு. இது சரியா அப்படிங்கிறத எப்படி வந்து கிராஸ் செக் பண்ணலாம் அப்படிங்கிறதையும் இதே வீடியோவில் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம நெக்லைன் எல்லாமே வரைஞ்சி விட்டுறலாம். ஸோ இப்போ நம்ம கம்ப்ளீட்டாக வரைஞ்சி முடிச்சாச்சு. இப்போ நான் நம்ம மார்க் பண்ண அளவு சுடிதாரை எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த அளவு இதில் இருக்கா அப்படிங்கிறத நம்ம கிராஸ் செக் வந்து பண்ணிக்கலாம். ஓகேவா? இந்த மாதிரி கரெக்டாக வந்து வச்சாச்சு, எந்த சுருக்கமும் இல்லாமல் எடுத்துக்கிட்டோம். மெயினாக அதுதான் இம்பார்ட்டன்ட். ஓகேவா? இப்போ எடுத்துட்டு செஸ்ட் ரவுண்ட், மேலே உள்ள செஸ்ட் ரவுண்ட் பார்த்தீங்க அப்படின்னா பதினேழரை வந்து எனக்கு வந்து இருக்கு. ஸோ பதினேழரையே நம்ம இந்த மாதிரி ரெண்டால வகுக்கும் போது நமக்கு வந்து எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா எட்டே முக்கால் கிடைக்கும். ஸோ பார்த்தீங்க அப்படின்னா அந்த இடத்துல எட்டே முக்கால் வச்சு நீங்கள் டேப் வச்சு பார்த்துட்டு ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிட்டு பாருங்க, நம்ம கரெக்டாக விட்டுருக்க அந்த ஒன்றரை இன்ச் சீம் அலவன்ஸ் கரெக்டாக நமக்கு வந்து கிடைச்சிட்டு, அப்போ நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கிறது கரெக்ட். ஓகேவா? இப்போ மேலே இருந்து பதிமூணு இல்லை பதினாலு இன்ச் வந்து எடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வேஸ்ட் ரவுண்ட் வந்து உங்களுக்கு வந்து கிடைச்சிரும். ஸோ நான் ஸ்மால் பர்சன் அப்படிங்கிறதுனால எனக்கு வந்து பதிமூணு இன்ச் வந்து போதும். ஸோ இப்போ நம்ம ஷோல்டர் ஸ்லோப் கொடுத்துட்டு அதுல இருந்து பதிமூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறோம். ஸோ பதிமூணு இன்ச் வந்து மார்க் பண்ணிட்டு அதுதான் நம்மளோட வேஸ்ட் ரவுண்ட். ஓகேவா? இப்போ வேஸ்ட் ரவுண்ட் எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். இப்போ வேஸ்ட் ரவுண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு இருக்கு. ஸோ அதுல பாதி இப்போ ஏழே முக்கால் இருக்கு. ஸோ இப்போ அந்த ஏழே முக்கால்ல நம்ம இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். இப்போ ஏழே முக்கால் மார்க் பண்ணிட்டு மீதி இருக்குது பாருங்க, கரெக்டாக நம்ம ஒன்றரை இன்ச் விட்டு சீம் அலவன்ஸ் நமக்கு கரெக்டாக வந்து கிடைச்சிட்டு. இப்போ கீழே ஹிப் ரவுண்ட், அதாவது ஸ்லிட் வந்து ஆரம்பிக்க இடம் ஆரம்பிக்கக்கூடிய இடம். ஓகேவா? மேல இருந்து இருபத்தி ஒரு இன்ச்ல வந்து ஆரம்பிக்கும். அப்படி கணக்கு வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேஸ்ட் ரவுண்ட்ல இருந்து ஏழு இன்ச்சுக்கு கீழே அந்த மாதிரி கூட நம்ம வந்து கணக்கு வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி வச்சுட்டு இப்போ வேஸ்ட் ரவுண்ட் எவ்வளவு இருக்கு, சாரி ஹிப் ரவுண்ட் வந்து எவ்வளவு இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஓகேவா? ஸ்லிட்டுக்கு கரெக்டாக பார்த்தீங்க அப்படின்னா ப பத்தொம்போதரை இன்ச் வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கு. ஸோ அதை இந்த மாதிரி டபுளாக வந்து ஃபோல்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு கரெக்டாக ஒம்போதே முக்கால் வந்து கிடச்சிட்டு. ஸோ அதையும் இதே மாதிரி மார்க் பண்ணிட்டு நமக்கு கரெக்டாக விட்டுருக்க ஒன்றரை இன்ச் சீம் அலவன்ஸ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ நம்ம எல்லாமே நமக்கு கரெக்டாக வந்து இருக்குது. கரெக்டாக ஒன்றரை இன்ச் விட்ட சீம் அலவன்ஸ் எல்லாமே இருக்குது.
ஸோ நம்ம கரெக்டாக வந்து அந்த அளவு சுடிதாரை வச்சு நம்ம வந்து மார்க் பண்ணியிருக்கோம். இப்படி நீங்கள் கிராஸ் செக் பண்ணிட்டு பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த ஒரு தப்புமே வந்து வராது. ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரீவியஸ் வீடியோஸில் வந்து லைனிங் சுடிதாரை எப்படி வந்து பர்ஃபெக்டாக கட் பண்ணி ஸ்டிச் பண்ணோம் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கோம். ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் ஸ்டிச்சிங் போடலை. ஸோ நீ பார்க்காதவங்க அந்த வீடியோ போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அளவு சுடிதாரை வச்சு இப்படி தான் வந்து நம்ம வந்து மார்க் பண்ணணும், ப்ளஸ் கிராஸ் செக் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதும் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லி கொடுத்தாச்சு. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் எஃபி பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எங்கள் website I D online tailoring videos dot com. நன்றி.